என்னாச்சு, உடம்பு சரியில்லையா?
யூனியன் பேங்க்ல இருந்து உங்களை பார்க்கறதுக்காக ஒரு நாலு பேர் வந்திருந்தாங்க. ரிமைண்டர் அனுப்பியும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைன்னும் நீங்க இங்க வந்த உடனே அர்ஜென்ட்டா மேனேஜரை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஓ, அவனுங்களுக்கு வேலையில்லை போல இருக்கு. இந்த பேங்க்காரங்களோட போல அதை ஃபார்மாலிட்டிஸ் சும்மா வந்துடுவானுங்க.
இந்த வீடு, ஆபீஸ் இதெல்லாம் அடமானம் வச்சுதான் லோன் வாங்கியிருக்கீங்களா?
பின்ன செக்யூரிட்டி இல்லாமல் எந்த பேங்க்ல லோன் சாங்ஷன் பண்ணுவாங்களா சொல்லு? இது எல்லா பிஸ்னஸ்லையும் நடக்கிறது தான்.
என் அக்கவுண்ட்ல இருந்த மொத்த பணத்தையும் வித்ட்ரா பண்ணிருக்கிறதா சொன்னாங்க. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. என் பேர்ல சொந்தமா ஒரு வீடு கூட இல்ல.
எதுக்கு இப்போ இன்னொரு வீடு? இது ஒன்று தானே?
இந்த வீட்டுக்கு எனக்கு உரிமை இல்லைன்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? சட்டப்படி நான் உங்களுக்கு யாரு சொல்லுங்க?
இப்போ ஏன் திடீர்னு இந்த மாதிரிலாம் நீ யோசிக்கிற? உன்னை யார் தூண்டி விடுறாங்க? நீ நினைக்கிற மாதிரி இப்போ இங்கே எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த பேங்க் பிரச்சனைலாம் என்னால் சால்வ் பண்ண முடியும். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஹே கம் ஆன், நான் நாளைக்கு ஊருக்கு போகணும். போனால் ஒரு வாரம் ஆகும். ப்ளீஸ்.
Hello Sumitha,
Yes, யாரு?
I'm ராகுல்.
என்ன ராகுல்?
என்னமோ உன் குரல் கேட்கணும் போல இருந்தது. என்ன இன்னைக்கு வீட்டில் இருக்க?
இனி டூ டேஸ் கழிச்சு தான் எனக்கு shoot.
I'm very lucky. இல்லைன்னா உன் கூட இப்படி ஃப்ரீயாக பேசிட்டு இருக்க முடியுமா? நான் இப்போ வீட்டில் தான் இருக்கேன். மண்டேவே காலேஜ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் நான் போகல.
ஏன் ராகுல் போகல?
I can't concentrate on anything, even in my studies. I have only Sumi in my mind.
ராகுல், என்ன என்ன பேசுற நீ? இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் உன் மனசுல வரவே கூடாது. படிக்கிற வயசுல தேவையில்லாததெல்லாம் யோசிச்சு நீ உன்னோட ஃபியூச்சரை கெடுத்துக்காத.
என்னோட ப்ரெசன்ட், ஃப்யூச்சர் எல்லாமே நீ நீ தான் சுமிதா. என் மனசை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. I need you. I love you Sumitha.
ராகுல், if you going to talk rubbish like this to me, I'll tell this to your dad. நான் உனக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுத்ததுனால நீ உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் என்கிட்ட பேசுவியா ராகுல்?
Sumitha,
வேணாம், நீ போனை வச்சிரு.
Sumitha, Sumitha, ஏ சுமிதா, ச்சே, ஷிட்.
நீ எதுக்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொன்ன?
நம்ம பையனை பத்தி பேசுதான்.
ஆ, அதை நீ ஃபோன்லேயே சொல்லிருக்கலாம்ல.
இது போன்ல சொல்லக்கூடிய விஷயம் இல்லைங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல இருந்து வந்தவன் இன்னைக்கு தான் திரும்பி போனான் தெரியுமா? அதுவும் நீங்க வர்றீங்கன்னு தெரிஞ்சதுனால.
அவன் இத்தனை நாள் இங்கே என்ன பண்ணிட்டு இருந்தான்?
அவனுக்கு படிப்புல கொஞ்சம் கூட கவனமே இல்லைங்க. அவன் இப்ப இந்த உலகத்திலே இல்ல. அவன் ரூம் பூரா சினிமா நடிகை சுமிதாவோட படமா ஒட்டி வச்சிருக்கான். என்னடா பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்டதுக்கு அவன் அந்த பொண்ணோட ஃபேனு மிக்ஸுன்னு கதையா சொல்றான். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமாங்க? ஈராஜப்பேட்டையில அவளோட ஷூட்டிங்கை பார்க்க போனவன் மறுநாள் தான் திரும்பி வந்தான். ம், நீங்க தான் இதுக்கெல்லாம் காரணம். நீங்க ஏன் நம்ம மெட்ராஸ் வீட்டை அந்த நடிகைக்கு வாடகை கொடுத்தீங்க? அதனால தானே அவ அவ பின்னாடியே சுத்துறான். இந்த சினிமாக்காரங்களே இப்படித்தான், நம்பவே முடியாது. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. நம்ம ராகுலுக்கு வேற ரெண்டு கெட்டான் வயசு.
ம்
நீங்க கொஞ்சம் அவனை ஜாக்கிரதையா.
ம் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத. கொஞ்சம் காஃபி கொடுக்குறியா?
ம்.
Hello, Rajathi இருக்காளா?
ஆ இருக்காங்க சார், இதோ கூப்பிடுறேன்.
ஆ ஆ ராஜாத்தி, நான் தான் ஆர்கே.
யாரு? வணக்கம் சார். என்ன சார்?
அந்த ஈராஜப்பேட்டை லொக்கேஷனில் சுமிதாவை பார்க்க என் பையன் ராகுல் வந்தானா?
வந்திருந்தார் சார்.
அன்னைக்கு நைட்டு சுமிதா ரூம்ல அவன் தங்கியிருந்தானா?
அது வந்து எனக்கு
ஆ, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறேன். என்கிட்ட போய் சொல்லாத, உண்மையை சொல்லு.
இல்லை சார். சாயங்காலம் வந்தாரு, நைட்டு அங்கே தான் தங்கியிருக்காரு. காலையில் நான் ரூமுக்கு போனப்ப அங்கே தான் இருந்தாரு. அப்புறம் திடீர்னு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியில போயிட்டாரு.
சரி
சார், நான் சொன்ன விஷயத்த அம்மா கிட்ட சொல்லிடாதீங்க சார்.
ஆ.
பூஜைக்கு என்ன கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்களேன் சார். அன்னைக்கு எனக்கு ஒரு தெலுங்கு படத்தோட ஷூட்டிங் இருக்கு. அந்த ஷூட் முடிஞ்ச உடனே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். நோ நோ நோ, அதுக்கப்புறம் நான் உங்க படத்தை முடிக்காம எங்கேயும் போக மாட்டேன் சார். Sure sure. ஐயோ, அதுக்கு ஹீரோ புதுசா இருந்தா என்ன சார்? நடிக்க வரும்போது ஃபீல்டுக்கு நானும் தானே புதுசா இருந்தேன். No problem, that's okay. எல்லாம் முயற்சி தானே சார். யாரும் பிறக்கும் போது எதுவும் கத்துக்கிட்டு வர்றது இல்லை இல்லையா? Yes, I think I would come there.
Sumitha,
Sir, I'll call you later.
ஏய், என்னாச்சு?
ராகுல், நீ எதுக்காக என்ன கேட்காம பெட்ரூம் குள்ள வந்த? நீ கீழே வெயிட் பண்ணிருக்கணும்.
சரி, நான் பேசிட்டு இருக்கும்போது ஏன் ஃபோனை கட் பண்ண?
உன்னோட பேச்சு தான் அதுக்கு காரணம். அன்னைக்கு போன்ல என்ன சொன்னேன்னு கொஞ்சம் யோசி, உனக்கே தெரியும்.
ஹேய், நீ இவ்ளோ கோவப்படுற அளவுக்கு நான் அப்படி என்ன சொல்லிட்டேன்? எனக்கு உன்னை பிடிக்குன்ற உண்மையை தான் நான் சொன்னேன். Yes yes, I love you, I need you.
ராகுல், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன பேசுறன்னு தெரியுது உனக்கு? இது சொல்றதுக்கு தான் இந்த நேரத்துக்கு இங்க வந்தியா? Now look, வீணா டென்ஷன் ஆக்காம போயிடு. இங்க நிக்காத. சொன்னா கேள் ராகுல்.
இல்ல, நான் இங்கிருந்து போக மாட்டேன். என் மனசுல நீ தான் இருக்க Smitha. I'm crazy, I'm crazy about you. I love you, I love you Smitha. I need you, please. I want you, I need you. நீ எனக்கு வேணும். நீ இல்லாம நான் என்னால இருக்க முடியாது. Please Smitha, please
ராகுல், வேண்டாம், தப்பு பண்ற.
Smitha, I love you Smitha.
ராகுல்,
Smitha, please, please try to understand. I need you,
விடு, சொன்னா கேளு ராகுல்.
I need I can't I I need you.
Get out! வெளியில போடா. இல்லனா உன் டாடியை கூப்பிட்டு இப்போ எல்லாத்தையும் சொல்லிடுவேன். Get out!
கூப்பிடு, டாடியை கூப்பிடு. டாடியில யார வேணா கூப்பிடு. I don't care. நீ இல்லாம என்னால வாழ முடியாது. இல்லனா I'll kill myself.